வணக்கம். தமிழன் செய்தி களம். கர்நாடகாவில் மேகதாட்டு அணை கட்டுமான பணியை தடுத்து நிறுத்த கோரி பூம்புகாரிலிருந்து நீதி கேட்டு மேட்டூர் அணை வரை பேரணி. சீர்காழியில் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்க பொதுச் செயலாளர் பி.ஆர். பாண்டியன் தகவல். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்க ஆலோசனைக் கூட்டம் அதன் பொதுச் செயலாளர் பி.ஆர். பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் பி.ஆர். பாண்டியன் நிருபர்களிடம் கூறுகையில், தமிழ்நாட்டில் முல்லை பெரியாறு, பாலாறு, காவேரி, அமராவதி, சிறுவாணி உள்ளிட்ட அனைத்து நதிநீர் உரிமைகளும் பறிபோகி வருகின்றன. இதனை மீட்டெடுக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேகதாது அணை கட்டினால் தமிழக விவசாயிகளின் ஒட்டுமொத்த வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும் என தெரிவித்தார். அடுத்த கட்ட போராட்டத்தை தீவிரமாக்கும் வகையில் சிறுவாணி அணையில் சிலந்தி ஆற்றில் அணை கட்ட எதிர்க்கும் கேரள அரசை கண்டித்து கேரள எல்லையில் வருகிற 13ஆம் தேதி முற்றுகை போராட்டம் நடத்த உள்ளோம் என்றும் தெரிவித்தார். காவிரி மேலாண்மை ஆணையம் மேகதாது அணை கட்ட தீர்மானம் நிறைவேற்றியது உச்சநீதிமன்றத்திற்கு எதிரானது என தெரிவித்தார். வருகிற ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையில் பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும். ராசி மணலில் அணை கட்ட மத்திய அரசு அனுமதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜூன் 10ஆம் தேதி காவிரி கடலோடு கடக்கும் பூம்புகார் முகத்துவாரத்திலிருந்து விவசாயிகள் நீதி கேட்கும் பேரணி தொடங்கி பேரணி ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையை சென்றடைய உள்ளது. இதில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள விவசாய சங்க சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர் என தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் முல்லை பெரியாறு, அமராவதி, சிறுவாணி, பாலாறு, காவிரி உட்பட அனைத்து நதிநீர் உரிமைகளும் பறிபோய் கொண்டிருக்கிறது. இதை மீட்டெடுக்க வேண்டிய அரசியல் கட்சிகள், அரசாங்கங்கள் பொறுப்பற்ற முறையில் செயல்படுகிறது. பிரச்சனைகளை தட்டி கழித்துவிட்டு அணை கட்டுமானத்தை மூடி மறைக்க முயற்சி எடுக்கிறது. இதனால் ஒட்டுமொத்த தமிழகமும் அழியப் போகிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனை தடுத்து நிறுத்துவதற்கு முல்லை பெரியாறு வைகை பாசன கூட்டமைப்பு, அதுபோல கொங்கு மண்டல நீராதார உரிமைகள் மீட்பு குழு, பாலாறு உரிமை மீட்பு குழு, காவிரி டெல்டாவில் உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு தமிழ்நாடு காவிரி விவசாய சங்கம் உட்பட பல்வேறு கூட்டமைப்புகளை கடந்த ஒரு வார காலமாக உருவாக்கி வருகிறோம். ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளையும் இதன் அடிப்படையில் ஒன்றுபடுத்தி இருக்கிறோம். அடுத்த கட்ட போராட்டத்தை தீவிரப்படுத்த இருக்கிறோம். சிறுவாணி அணை குறுக்கே சிலந்தியாற்றில் அணை கட்டுவதற்கு எதிராக வருகிற 13ஆம் தேதி சின்னாறு அருகே கேரள எல்லையில் முற்றுகையிட இருக்கிறோம்.
கடந்த 28ஆம் தேதி முல்லை பெரியாறு மாற்று அணை கட்டுவதற்கான நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை மதுரையில் நடத்தி அந்த திட்டத்திற்கான வரைவு திட்ட அறிக்கையை நிராகரிக்க வேண்டும், இது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முரணானது என அங்கே மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் சார்பில் உருவாக்கப்பட்டிருக்கிற அணை ஆய்வுக் குழுவிடம் கடிதமும் கொடுத்திருக்கிறோம். அதுபோல தமிழ்நாட்டில் காவிரி மேலாண்மை ஆணையத்தில் கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி மேகதாட்டு அணை கட்டுவதற்கு சட்டவிரோதமாக தீர்மானம் நிறைவேற்றி உச்ச நீதிமன்றத்தை அவமதித்திருக்கிறது காவிரி மேலாண்மை ஆணையம். அதற்கு தமிழ்நாடு அரசு துணை போயிருக்கிறது. இதனை கண்டித்து உடனடியாக ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையை திறக்க வேண்டும். காவிரியில் நமக்கு கடந்த ஆண்டு 98 டிஎம்சி நிலுவை தண்ணீர் இருக்கிறது. அது உடனடியாக இன்றைக்கு கர்நாடக அணைகள் நிரம்பி இருக்கிற போது நிலுவை தண்ணீரை பெற்று காவிரி டெல்டா விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். மேகதாட்டு அணை கட்டுமானத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். ராசிமணலில் தமிழ்நாடு அணை கட்டிக் கொள்வதற்கான அனுமதியை மத்திய அரசு வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு ராசிமணல் அணை கட்டுவதற்கான பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகிற ஜூன் 10ஆம் தேதி காவிரி கடலில் கடக்கிற பூம்புகார் முகத்துவாரத்தில் மிகப்பெரிய பேரணி புறப்பட்டு ஜூன் 12ஆம் தேதி மேட்டூரில் நிறைவடைய இருக்கிறது. கிட்டத்தட்ட நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி வழியாக மேட்டூரை சென்று அடைய இருக்கிறோம். இந்த பயணத்தில் பேரணியில் தமிழ்நாடு முழுமையில் இருக்கிற அனைத்து விவசாய அமைப்புகளுடைய தலைவர்கள், விவசாயிகள் ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். இங்கே மயிலாடுதுறை மாவட்டம் காவிரியின் கடமடை பாசனமாகும். தெற்கு ராஜன் வாய்க்கால் கடந்த 2 ஆண்டுகளாக பாசனமற்று வானம்பார்த்த பூமியாக மாறியிருக்கிறது. அடிப்படை காரணம் அங்கே கட்டப்பட்டிருக்கிற கொள்ளிடத்தின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கிற ஆதனூர் குமாரமங்கலம் அணை கட்டி முடிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் அணையில் நீர்பிடிப்பு பகுதிகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. கரைகள் பலப்படுத்தாததால் அணையிலே தண்ணியை தேக்கி ராஜன் வாய்க்கால் மூலம் மயிலாடுதுறை மாவட்டம் பாசனம் பெறுவதற்கு தடையாக இருக்கிறது. நீர்ப்பாசனத்துறை விரைந்து செயல்பட்டு அந்த ஆதனூர் குமாரமங்கலம் அணையில் உரிய தண்ணீரை தேக்கி மயிலாடுதுறை மாவட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லையே நீர்ப்பாசனத்துறைக்கு எதிரான தீவிரமான போராட்டத்தை மயிலாடுதுறை விவசாயிகளை ஒன்றிணைத்து விரைவில் அப்போராட்டத்தை துவக்கும் என நான் எச்சரிக்கை செய்கிறேன். காவிரி டெல்டா உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதிலும் பருத்தி மாற்று சாகுபடி என்று தமிழ்நாடு அரசு வலியுறுத்திய அடிப்படையில் விவசாயிகள் சாகுபடி செய்திருந்தார்கள். தற்போது அந்த பருத்தி அழிந்து விட்டது, நெல் மணிகள் பல இடங்களில் அழிந்து விட்டது, எள், நிலக்கடலை உள்ளிட்ட பல்வேறு தோட்டக்கலை பயிர்கள், வாழை உள்ளிட்ட பயிர்கள் அழிந்திருக்கிறது. நிவாரணம் வழங்க வேண்டும், கணக்கெடுப்பு செய்யுங்கள் என்று முதலமைச்சருடைய செயலாளர், வேளாண் துறையினுடைய முதன்மை செயலாளர் ஆகியோரோடு நான் தொடர்பு கொண்டு கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னதாக கோரிக்கை வைத்து உடனடியாக கணக்கெடுக்கப்படும் என்று உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. தற்போது வந்திருக்கிற செய்தி, அவ்வாறு அதிகாரிகள் கொண்ட கணக்கெடுப்பு குழு பாதிக்கப்பட்டிருக்கிற நிலங்களை அடையாளம் கண்டுபிடிப்பதில் பல சிரமங்கள் இருப்பதாகவும் அதற்கு நிவாரணம் கொடுக்கிறோம் என்கிற பேரில் விவசாயிகள் தேவையில்லாத சர்ச்சைகளுக்கு ஆட்பட வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகளை அடையாளம் கண்டு கணக்கெடுத்து அவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க மறுத்து அரசுக்கு பாதிக்கவில்லை என்று தவறான தகவல்களை கொடுத்திருப்பதாக வெளிவந்திருக்கிற செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு கண்டிப்புடன் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அடையாளம் கண்டு வெளிப்படைத்தன்மையோடு உரிய இழப்பீடு வழங்குவதற்கு முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.